ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தாங்க வந்திருக்கோம். எஸ்பிபி சில்க்ஸில் ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆகிட்டாங்க. ஆனால் இந்த வீடியோவில் நான் ஆடி ஆஃபர் கவர் பண்ணலை. அடுத்தடுத்த வீடியோ தான் உங்களுக்கு ஆடி ஆஃபர் வரப்போகுது. ஜூலை 1லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. மெகா சேல்ஸ் நடக்க போகுது. அதுவும் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஆஃபரில் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு 10லேருந்து பார்த்திங்கன்னா 80% வரைக்குமே வந்து ஆஃபர் இருக்க போகுது. இப்போ பார்க்குறது எல்லாமே புது வரவு கலெக்ஷன்ஸ் தாங்க. அதாவது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில்க் சாரியில் வைர ஊசி பேட்டர்ன் பார்த்துருக்கீங்க. ஆனால் வந்து காட்டன்லேயே வைர ஊசி கொண்டு வந்திருக்காங்க. ஃபேப்ரிக் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்ட் காட்டன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு காட்டனில் உங்களுக்கு வைர ஊசி பேட்டர்ன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரொம்பவுமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இது மட்டும் இல்லை, இதெல்லாமே உங்களுக்கு புது வரவு. ரேட்டு வந்து ரொம்ப அஃபோர்டபுளுங்க. எல்லாமே boutique ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப குவாலிட்டியாக ப்ரீமியமாக இருக்கும். இதில் வித்து ப்ளவுஸோடையே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்துடும். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். ஃபஸ்ட் நம்ம காமிக்க போகிறது ரெண்டு கலருமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு பாருங்கள். இந்த ப்ளூ வித் மஸ்டர்ட் ரொம்பவே அழகான ஒரு கலர் காம்பினேஷனு. இதில் நிறைய கலர்ஸ் எல்லாம் கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஒன் பை ஒன்னாக நான் காமிக்கிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 801 ரூபா மட்டும்தாங்க. நம்ம ஷாப்பில் ஆன்லைன் ஃபெசிலிட்டியும் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு விதமான ஆப்ஷன் இருக்குது. வெளியூர்லலாம் இருந்து பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் ஆர்டர் பண்ணுங்கள். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம ரெகுலராகவே நம்ம எஸ்பிபி சில்க்ஸை பற்றி நம்ம போட்டுட்ருக்கோம். கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தான் இவங்க லொக்கேட் ஆகிருக்காங்கங்க. ஷாப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாங்க. நம்ம ஷாப்போட கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்ருக்கோம். என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா வாரணாசி செக்ஷன் ரைட் சைடில் இருக்கும். சரிங்களா? அங்கே தான் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேங்கர் சாரீஸ் கிடைக்கும், டிசைனர் சாரீஸ் கிடைக்கும், பியூர் காட்டன் சாரீஸ் கிடைக்கும். காட்டனில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டியும் பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நம்மளுக்கு அடங்கிடுதுங்க. அதுவும் ஹேங்கர் சாரீ, தொட்டி சாரீக்கெலாம் தனி ஃபேன்ஸே இருக்காங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வாரணாசி செக்ஷன் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். இதில் வந்து என்ன சொல்கிறது, எல்லாமே உங்களுக்கு பொட்டிக் ஸ்டைல்லேயே வந்துடும் கலெக்ஷன்ஸு. நிறைய பெண்கள் அதிக கூட்டம் இருக்கக்கூடிய இடம்னா இந்த Varanasi section, cotton saree section எல்லா இடத்துலையும் இருக்குங்க. ஏன்னா எதை நான் சொல்கிறதுனே எனக்கே தெரியல. ஏன்னா அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் தானே மக்கள் வந்து லைக் பண்ணுறாங்க. இப்போ வந்து சம்மர் போச்சு. சம்மர் சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ செக்ஷனில் எப்பயுமே எனி டைம் கூட்டம் இருந்துச்சு. அப்படியே முடிஞ்சு முகூர்த்த சாரீ அப்படியே சொல்லிட்டு பட்டில் ஃபுல்லாகவே கவர் ஆகிட்டு எல்லோரும் பட்டில் போய் ஆஃபரு அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து நம்ம ஃபங்க்ஷனுக்குமே பார்த்திங்கன்னா ஒருத்தவங்க வந்து ரொம்ப பட்டெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி சிம்பிளாக நீட்டாக இருக்கணும், பார்த்தோன்னே என்னோடய கலெக்ஷன்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், நான் கட்டுற சாரீ தான் நான் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரியணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் சூஸ் பண்ணுவாங்க. இது வாரணாசி செக்ஷன்.
இது பாருங்கள், கலர்ஸ் எல்லாமே அடிப்பொலியான கலர்ஸு உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வந்துடுது. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் காமிக்கும் போதெல்லாம் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஷாப் எங்கே, ஏன்னா நம்ம வந்து அடிக்கடி இதை நம்ம சொல்லிகிட்டே தான் இருக்கோம். ஷாப் வந்து கோயம்புத்தூரில் தான் இருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க, வேறு வேறு ஊர்களெல்லாம் இல்லையாங்க்கா அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை, கோயம்புத்தூர் அண்ட் ஈரோடு ரெண்டு ஊரில் தான் வந்து இருக்குது. வேறு எங்கேயும் பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் வந்து இல்லை. சரிங்களா? இந்த கலர் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா ஒரு கிரே வித்து நல்லா ஒரு வெந்தய கலரில் வந்து உங்களுக்கு பல்லு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு செக்குடு பேட்டர்ன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குங்க. எனக்கு கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதோட ரீல் கூட நான் வந்து போட்டிருப்பேன். அந்த ரீல்லாம் கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குது. இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம வந்து ரெகுலராகவே வந்து அப்டேட் வந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் சேனலில் ஷார்ட்ஸு எல்லாமே வந்துடுங்க. நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ கொடுத்துக்கோங்க. இன்ஸ்டாவில் வந்து இமீடியட்டாக உங்களுக்கு என்னென்ன ஆஃபர் இருக்குதோ உடனுக்குடனே வந்துடுங்க. சுட சுட வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? லிங்க்கு இல்லாட்டி நீங்கள் கனி வேர்ல்டுன்னு சர்ச் பண்ணி போனீங்கன்னா கூட நம்ம இன்ஸ்டா ஐடிக்குள்ளே நீங்கள் போயிடலாம். நல்லாயிருக்கு பாருங்கள், கலெக்ஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த கலர் காம்பினேஷனை தாங்க ரொம்பவே அட்டகாசமாக வந்து கொடுத்துருக்காங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். உண்மையாகவே இந்த சாரியெல்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரேட்டும் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருந்துச்சு. இந்த வீடியோவை நம்ம வந்து எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ நம்ம இதில் முடிச்சுக்க போகிறோம். பிடிச்ச கலெக்ஷன்ஸை ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் வாட்ஸ்அப் கால், வீடியோ கால் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? எப்படி வேணாலும் உங்களோட பர்ச்சேசிங்கை ஈஸியாக முடிச்சுக்கிற மாதிரி தான் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதில் முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான vlogல சந்திக்கலாம். பாய்.